அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 4/1/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:31. சூரிய லக்னம் தனுசு. பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவீங்க. உங்களிடம் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி இருந்தால் உங்களுக்கு இன்று வெற்றியே கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியாக செய்வீங்க. பொதுவான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலம் சக பணியாளர்களிடம் ஒத்த உணர்வுகளை நீங்கள் அனுபவிக்க இயலும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய துணை ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகள் காரணமாக உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. மன உறுதி காரணமாக இன்று நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த உகந்த நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க சிறந்த நாள். இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் திறமையாக கையாளுவீங்க. புதிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய முயற்சிக்கு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் சிறப்புடன் பணியாற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பாக இருப்பீங்க. உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு முன்னேறக்கூடியதாக இருக்கு. நீங்கள் உற்சாகமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்களை விலக்கி நேர்மறை எண்ணங்களை மேற்கொள்ள வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் வெற்றி காணலாம். தொழிலை பொறுத்தவரை தவறான புரிந்துணர்வு காரணமாக சக பணியாளர்களுடன் தகவல் தொடர்புல பிரச்சனைகள் காணப்படுகிறது. இது உங்கள் பணியின் வளர்ச்சியை பாதிக்கும். தவறான புரிந்துணர்வு மற்றும் அபிப்பிராயம் காரணமாக நீங்கள் உங்கள் துணையிடத்தில் அமைதியின்மை காணக்கூடியதாக இருக்குது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை குடும்பத்திற்காக செலவு செய்வீங்க. கணிசமான தொகை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, தவறுகள் செய்ய வாய்ப்பு உள்ளதால் புத்திசாலித்தனத்துடன் உங்களுடைய செயல்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டியது நல்லது. இந்த பண்பு நீங்கள் வளர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். கடுமையான செயல்கள் மற்றும் உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் உங்களுடைய உறவுல நல்லிணக்கத்தை பராமரிப்பது கடினமாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. பணத்தை சிறந்த முறையில் நீங்கள் செலவிட வேணும். உங்களுடைய பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்ய வேணும். மன உளைச்சல் காரணமாக தொடைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தும் வகையில் சாதகமான பலன்கள் காணப்படும். கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இருக்கு. பணிகளை நேர்மையுடன் ஆற்றுவீங்க. இதனால் உங்களுடைய திறமை மேம்படும். உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பழகுவீங்க. இந்த அணுகுமுறை காரணமாக நல்லிணக்கம் மேம்படலாம். பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு காணக்கூடியதாக இருக்கு. கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கையில் இருக்கக்கூடிய பணத்தை அதிக நீங்கள் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று நிறைய விஷயங்களை நீங்கள் சகித்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வாய்ப்புகளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழிலை பொறுத்தவரை பொறுப்புடனும் அர்ப்பணிப்புடனும் பணியாற்றுவீங்க. இந்த புரிந்துணர்வு சக்தி மூலம் உங்களுக்கு கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக செய்ய முடியும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பீங்க. சமயோகித புக்தியும் நேர்மறை எண்ணங்களும் இந்த சூழ்நிலையை உருவாக்கி தரும். நிதி வளர்ச்சி சீராக இருக்கு. இன்று நீங்கள் குடும்ப நலனுக்காக செலவு செய்யலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய தினசரி செயல்களை மேற்கொள்வதில் சற்று எச்சரிக்கை தேவை. வெற்றி பாதையின் குறுக்கே பதட்டமும் ஏமாற்றமும் காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது கடினமாக இருக்கும். உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். குறைவான புரிந்துணர்வு காரணமாக இன்று உங்கள் துணையிடத்தில் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்று உங்கள் குடும்பத்திற்கு செலவு செய்வீங்க. இது வீண் செலவாக இருக்கும். திட்டமிட்டு கட்டுப்பாட்டுடன் செலவு செய்வது உதவிகரமாக இருக்கு. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களை அதிகம் வருத்தி கொள்ளாதிருப்பது முயற்சி செய்வதும் ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று அதிக கவலையுடன் காணப்படுவீங்க. உற்சாகமாக இருக்க வேண்டியது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேணும். பணிகளை முடிப்பதற்கு கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். நீங்கள் சகஜமான உறுதியான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இதனால் நல்லுறவை அனுபவிக்க இயலும். இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். எனவே செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும்.
தனுசு ராசி நண்பர்களே, சுயமுயற்சி மூலம் உங்களுடைய இலக்குகளை அடையலாம். எந்த செயல்களையும் நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. கடின உழைப்பிற்கான பாராட்டு கிடைக்கும். உறவின் நல்லிணக்கம் காணப்படும். இது மேலும் வளரக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்தில் இன்றைய நிகழ்வுகள் அனைத்துமே சாதகமாக இருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, கடினமான சவால்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கும். பணிகள் அதிகமாக காணப்படும். சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. கவலை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அமைதியின்மையை உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேணும். கையில் அதிக பணம் காணப்படாது. மேலும் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கார உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான விஷயங்களை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. சுயமுயற்சி மூலம் மன போராட்டங்களை நீங்கள் சந்திப்பீங்க. இன்று உங்களுடைய பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு சூழ்நிலை காணப்படாது. குடும்ப பிரச்சனை காரணமாக தேவையற்ற மோதல்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். போதிய அளவு பணம் காணப்படாது. தைரியமாக இருப்பது நல்லது. பணிகளை குறித்த நேரத்திற்குள் முன்பே முடித்து விடுவீங்க. இதனால் மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெற முடியும். உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்க துணையிடத்துல நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படும். பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. வங்கி இருப்பு சிறப்பாக பராமரித்து திருப்தி அடைவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.